ஆட, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு விழாவா, இது இதுவரையும் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுடைய பங்களிப்பு மிக பிரம்மாண்டமான ஒரு பங்களிப்பு தான். மதுரை மாவட்டம் தெப்பக்குளத்தில் அருகில் உள்ள ஒரு தனியார் மகாலில் நடைபெற்ற பெருவிழா. இந்த விழாவில் வந்து மதுரை மாவட்ட மாநகர மாவட்ட செயலாளர் அன்பன் கல்லணை அவர்கள் தலைமையில் நடைபெற்ற விழா மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு விழா தான். ஆயிரம் மாற்றுத்திறனாளிகள் வரை பங்கேற்பு, உபசரிப்பு மிக பிரம்மாண்டம். இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமிழகம் வெற்றி கழகத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் மிகவும் ஒரு தேனீ போல் சுறுசுறுப்பாக வந்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை செய்து அவர்களை அன்பாக அரவணைத்து அந்த இருக்கையில் உட்கார வைக்கும்போது மிகவும் ஒரு அற்புதமாக இருந்தது. இதில் மாற்றுத்திறனாளிகளை எண்ணற்ற குறைகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த குறைகளை பூரா ஒவ்வொருவர்களிடம் இருந்து அதை கண்டறியப்பட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து விதமான குறைகளையும் நாங்கள் தீர்த்து வைப்போம் என்று அன்பன் கல்லணை உறுதிபட கூறினார். இவர்களை வரவேற்கும் வகையில் மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பூங்கொத்து மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் மற்றும் இவர் மற்றவர்களுக்கு மாலை சால்வை இது போன்ற விஷயங்களையும் அணிவித்து இந்த விழாவை சிறப்பித்த நமது அன்பு அன்பன் கல்லணை மிக ஒரு அற்புதமான ஒரு மனிதர்கள் என்று சொல்லலாம். இந்த அன்பன் கல்லணை மற்ற ம மனிதர்களை விட ஒரு வித்தியாசமான ஒரு மனிதனாக திகழ்கிறார். மேடையில் அமரும் பொழுது அவர் மேடையில் அமரவில்லை, மாற்றுத்திறனாளிகளுடன் நான் உங்களுடன் தான் அமர்வேன் என்று மாற்றுத்திறனாளிகளுடன் சேர்ந்து அமர்ந்து அவர் விழாவை அவர் கண்டுகளித்தார். அவரை வரவேற்கும் வகையில் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் நடனமாடியும் மாற்றுத்திறனாளிகளுடைய நடனத்தை கண்டு அவர் வியந்து போனார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
இந்த வியப்பு ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் என்று குறிப்பிடலாம்.
இந்த மாற்றுத்திறனாளியின் நடனம் எல்லாரையுமே பார்க்குறதுக்கு கண் கலங்க வைக்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு இந்த இந்த மாற்றுத்திறனாளிக்கு இரண்டு கைகளும் இல்லை, ஒரு கால் உயரம் மிகவும் குறைவானது. இவர் செய்கிற சாதனைகளை பார்த்தா எல்லாத்தையுமே வியக்க வைக்குது. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடனம். இதில் வந்து தலைவருக்கு ஒரு பூவள்ளி போடுறார் பாருங்க. இதில் சொல்கிறதுக்கான வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது இந்த காட்சி. கண் கலங்க வச்சிச்சு அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும். இந்த
உண்மையான அன்புக்கான எடுத்துக்காட்டு.
இந்த நடனம் ஆக்கப்பூர்வமான ஒரு நடனம்.
ரொம்ப அருமையா.
அவரை இறுக்கி அணைத்து கட்டி பிடிச்சி அவருக்கு ஒரு முத்தம் கொடுத்து அவரை வந்து அவர் நடனம் ஆடி விட்டாலே இந்த முத்தம் என்று சொல்லலாம்.
இதுதாங்க உண்மையான அன்பு. பொய்யான அன்புகளை நம்பி நம்ம போகல. மக்களுக்கு நேரடியா சென்று கொடுக்க போறோம்.
அவ்வளவு ஒரு கண் கலங்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
மக்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க போறோம்.
அவருக்கு முத்தமிட்டது இல்லாமல் அவருக்கு சாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்தி அவரை அவரை வந்து அன்புடன் அழைத்து அனைவரு அனைத்து கட்சி
எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்க போறோம். உண்மையும் என்பதில் ஐயமில்லை. மாற்றுத்திறனாளிகளை அழைத்து செல்லக்கூடிய நம்முடைய கட்சி தான் இன்னைக்கு இவ்வளவு ஒரு அன்பை எடுத்து வச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு பாசம் இருந்தாலும் நம்முடைய ஒரு பாடலோட, இந்த கொடியசைவோட, நம்முடைய கழகக்கொடி துண்டோட ஒரு மலர் தூவி நம்முடைய மதுரை மாநகர் வடக்கு மாவட்டத்தை அழைத்த விதம் உண்மையிலேயே மிக சிறப்பான வரவேற்பு.
மக்களையும் கூப்பிட்டு ஒருங்கிணைச்சு அவரோட வீடியோ எடுத்து அப்புறம் அதுவும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கை மனுக்களை வாங்கினார். என்ன யார் யாருக்கு என்ன என்ன வேணும் அப்படின்னு கோரிக்கை மனுக்களை ஒவ்வொரு ஆள்கிட்டையுமே கேட்டு கேட்டு கண்டறிஞ்சு மிக நீண்டமான ஒரு கோரிக்கைகளை மனித ஒரு மிக்க செயலாக அவர் கருதி.
இதை நடனமாடிய திரு திருமலை அவர்கள் ஆந்திராவிலிருந்து நேற்று நைட்டே கிளம்பி நமக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு சுந்தரபாண்டி அவர்கள், திரு ஜெயராஜன் அண்ணன் அவர்கள் மற்றும் அலாவுதீன் அண்ணன் அவர்கள் மற்றும் டி டி பிரகாஷ் அவர்களை அன்போடு மேடை கலைகின்றோம். நம்முடைய நிர்வாகிகள், மாவட்ட கழக.
அரசியல் கட்சிகளிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அரசியல் அமைப்பு உருவாக்கின ஒரே தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தான். அவருக்கு மீண்டும் நம்மளுடைய வணக்கத்தையும் நன்றி சொல்ல வார்த்தைகளை விஜய் அண்ணன், விஜய் அன்பன் அண்ணன் கல்லாணை அவர்களுக்கு தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கோம். அதுல அனைத்து அனைத்து மாவட்டங்களையும் முதல் முறையா நம்மளுடைய இரண்டாவது கோரிக்கையை வச்சிருக்கோம். அதோடு சேர்த்து கடும் மாற்றுத்திறனாளிகள் வந்து வாழ்வது ரொம்ப கஷ்டம். அதோடு சேர்த்து அவங்களுடைய தாய்மார்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு மதிப்புன்றது மாற்றுத்திறனாளி அடிப்படையா வச்சுதான் இருக்கு. அது ஒரு குடும்பத்துல மாற்றுத்திறனாளி ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்துக்கான ஒரு மதிப்பு மரியாதை போயிருது. ஆக அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அரசு பணி கொடுக்கணுன்றதான் நம்மளுடைய இரண்டாவது கோரிக்கை. அதோடு சேர்த்து கடும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் எட்டாயிரம் மாத உதவித்தொகை கொடுக்கணுன்றது நம்மளுடைய இரண்டாவது கோரிக்கை. அதோடு சேர்த்து வேலை வாய்ப்புல அரசாங்கத்துல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புல நான்கு சதவீத இடஒதுக்கீடு அரசு கொடுக்கணுன்றத, அது உத்தரவாதம் கொடுக்கணுன்றது தளபதி விஜய் அவர்கள்ட்ட நம்ம கோரிக்கையா வைக்கிறோம். அந்த கோரிக்கைகள் அனைத்துமே நடைமுறைப்படுத்தப்படும்ன்றதை நினைக்கிறோம். அதோடு சேர்த்து விளையாட்டு வீரர்கள் வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னாடி அவங்க அரசு துறைகள்ல போய் விளையாண்டு ஜெயிச்சு வந்தாதான் அவங்களுக்கு அரசு பணின்னு சொல்றாங்க. அதோடு சேர்த்து பணம் கொடுப்போன்றதை சொல்றாங்க. அந்த நிலையை மாத்தி கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு முன்பாக இருந்து விளையாண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், ஊக்கத்தொகை கொடுக்கணுன்றதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். அதோடு சேர்த்து மாற்றுத்திறனாளிகள் வந்து அதிகபட்சமா இந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஊரக வேலை வாய்ப்புல நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுத்தாலே போதும் அப்படின்னு அரசாங்கம் நினைக்குது. அந்த அடிப்படையில் அவங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கறது இல்ல. அங்க இருக்கக்கூடிய இதுவே நடைமுறைப்படுத்தப்படும்ன்றதை நினைக்கிறோம். அதோடு சேர்த்து விளையாட்டு வீரர்கள் வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னாடி அவங்க அரசு துறைகள்ல போய் விளையாண்டு ஜெயிச்சு வந்தாதான் அவங்களுக்கு அரசு பணின்னு சொல்றாங்க.
வேனை கொண்டு வர சொல்லி அதோட அவங்கள வழி அனுப்பி வைக்கக்கூடிய ஒழுங்கு பாருங்க நிர்வாகிகள் தயவு கூர்ந்து.